பழனியப்பா அன்னதான அறக்கட்டளையின் கௌரவ தலைவர். நாங்கள் இந்த அறக்கட்டளை தொடங்கி ஏறக்குறைய 23 ஆண்டுகள் நிறைவு பெற்றது. இது 24வது ஆண்டு. 3 நபர்களோடு எங்கள் நண்பர் வெள்ளியங்கிரி ரவி என்பவர் ஆரம்பித்த அன்னதானம் இன்று ஒரு 75,000 பேருக்கு போடக்கூடிய அளவுக்கு நாங்கள் வளர்ந்துள்ளோம். இதுக்கு பொதுமக்களுடைய ஆதரவும் ஆண்டவனுடைய அருளும் தான் காரணம் என்று நினைக்கிறோம். இந்த ஆண்டு 75,000 பேருக்கு போட திட்டமிட்டுள்ளோம், நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு 1,00,000 பேருக்கு வெள்ளி விழா ஆண்டாக கொண்டாடலாம் என்று திட்டமிட்டுள்ளோம். விரைவில் இந்த ட்ரஸ்ட்டுக்கு ஒரு சொந்த இடம் வாங்குவதற்கு உண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். பொதுமக்களும் நண்பர்களுடைய ஒத்துழைப்பும் எங்களுடைய பணியாளர்களுடைய நட்பும் ஏறக்குறைய ஒரு 40 குடும்பம் மட்டும் இதில் செஞ்சிட்ருக்கிறோம். 10 23 வருடம், 24, 24வது வருடம் செஞ்சிட்ருக்கோம். எங்களால் முடிஞ்ச அறப்பணி சிறப்பான பணி. முருகனுடைய அருள் தான் எல்லாத்துக்கும் காரணம். சுற்றி செய்கிற சிறப்பாக செய்கிறோம். மேலும் மேலும் நாங்கள் இன்னும் வளர்றதுக்கு முருகன் எங்களுக்கு அருள் புரிய வேண்டும்.